அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஜாஹிரு பில் குர்ஆனி கல் ஜாஹிரி பிஸ் சதகா. குர்ஆனை ஓதும் பொழுது சிலர் சப்தமிட்டு ஓதுவார்கள், சிலர் அமைதியாக ஓதுவார்கள். இந்த ரெண்டுக்கும் ரசூல்லா உதாரணம் சொல்றாங்க. அல் ஜாஹிரு பில் குர்ஆனி கல் ஜாஹிரி பிஸ் சதகா. யார் குர்ஆனை சப்தமிட்டு ஓதுகிறாரோ அவர் பகிரங்கமாக தர்மம் செய்தத செய்ததை செய்தவரை போன்று ஆகிவிடுகிறார். பகிரங்கமாக சதகா செய்கிறாங்க, ஏன்னா இவரை பார்த்து நாலு பேர் கொடுக்கட்டும் என்பதற்காக. அதை போன்றுதான் ஒருவர் சப்தமிட்டு குர்ஆனை ஓதுகின்றார், அவரை பார்த்து மற்றவர்களும் ஓத வேண்டும் என்பதற்காக. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் முசிர்ரு பில் குர்ஆனி, குர்ஆனை அமைதியாக ஓதக்கூடியவர் கல் முசிர்ரி பிஸ்ஸதகா, மறைமுகமாக தர்மம் செய்பவரை போன்று இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தர்மம் செய்வதை வெளிப்படையாகவும் செய்யலாம், மறைத்தும் செய்யலாம். நம்ம நியத்து தான் அவசியம். அல்லாஹ்வுக்காண்டி நம்ம கொடுக்கணும். மக்கள் புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும், பெரிய இவர் தர்ம சிந்தனை உடையவர், கொடைவள்ளல் என்று சொல்வதற்காக நாம் தான தர்மங்கள் செய்வது கூட. அந்த மாதிரி எண்ணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குமானால் ரகசியமாக நாம் தர்மங்கள் செய்ய வேண்டும். பகிரங்கமாகவும் தர்மம் செய்யலாம். ஏனென்று சொன்னால் இவரே தர்மம் செய்கிறாரு, நாமளும் செய்வோமே அப்படின்னு கூட நாலு பேர் என்ன செய்வாங்கன்னா தர்மம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அதை போன்றுதான் குர்ஆனை சப்தமிட்டும் ஓதலாம், அமைதியாகவும் ஓதலாம். யாராவது தொழுது கொண்டிருந்தால் அவர்களுக்கு இடையூறு தராதவாறு சப்தமிட்டு நாம் ஓத வேண்டும். நாம சப்தமிட்டு ஓதுறதுனால அவர் நம்ம எத்தனை ரக்காத்து தொழுதோம், என்ன ஓதணும், சஜிதா செஞ்சோமா, ருக்கு செஞ்சோமா அப்படிங்கிற குழப்பம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குமானால் அப்ப தொழக்கூடியவருக்கு இடையூறாக ஓதுவது கூடாது என்பதையும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. குரானை தொடர்ந்து நாம் ஓதுவோம். யாரும் இல்லாத நேரத்துல சப்தமிட்டு ஓதலாம். ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு, ஒரு நோயாளி படுத்து கிடக்கிறாரு, நம்ம ஓதுறதுனால அவருக்கு இடையூறு இருக்குமானால் அமைதியாக நாம் ஓத வேண்டும். எப்படி ஓதினாலும் ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குரானை நாம் அதிகமாக ஓதுவோம், அல்லாஹ் தரக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அதற்கு நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.